எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும், மிகுதியாக ஒப்படைக்கப்படுபவரிடம் இன்னும் மிகுதியாகவே கேட்கப்படும். கிறிஸ்துவ ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பணியை, பொறுப்பை கடவுள் கொடுத்துள்ளார். கடவுள் மனிதனிடம் ஒப்படைத்த பொறுப்பு என்ன? கடவுள் மனிதனிடம் எவ்வகையான பணியை ஒப்படைத்தார் என்று சிந்தித்து பார்க்க இன்றைய நற்செய்தி வாசகம் நம்மை அழைக்கிறது. இறைவனுடைய திருவிழத்தை நிறைவேற்றுவதே ஒவ்வொரு மனிதனுடைய பணியாகும். இறைவனின் திருவிழத்தை நிறைவேற்றுவதே நமது பணி என்று இயேசு தனது வாழ்வின் மூலம் நமக்கு கூறுகிறார். இயேசு செபத்தின் வழியாக கடவுளது திருவிழத்தை உணர்ந்து கொண்டார். பழைய ஏற்பாட்டில் அடிமைப்படுத்தப்பட்டு கிடந்த இஸ்ராயேல் மக்களுக்கு விடுதலை அளித்து அவர்களுக்கு புதுவாழ்வு கொடுத்த இறைவனின் செயலை அவருடைய திருவிழமாக ஏற்றுக்கொள்கிறார். பல்வேறு நிலைகளில் அடிமைப்பட்டு கிடந்த மனிதர்களுடைய அடிமை நிலையை போக்கி அவர்களுக்கு விடுதலை வாழ்வு வழங்கி அவர்களை முழு மனிதர்களாக வாழ வைப்பதே தம் தந்தையின் திருவிழம் என்பதை தெளிவாக உணர்ந்தார். அதற்காக தனது உயிரையும் கொடுத்தார். நாமும் இன்றைய சூழலில் இறை தந்தையின் திருவிழத்தை தேர்ந்து தெளிந்து அதனை செயலாக்க வேண்டும். அடிமைத்தனங்கள் மலிந்து கிடக்கும் நம் சமூகங்களிலே முழு மனித விடுதலைக்கான செயல்பாடுதான் இறைவனின் திருவிழமாக இருக்க வேண்டும். சமூக, சமய, பொருளாதார, அரசியல் ரீதியாக மக்கள் அடிமைப்பட்டு கிடக்கின்றனர். இவர்களுக்கு விடுதலை வழங்கி இவர்களை வாழ வைப்பதே தந்தையின் திருவிழம். மனிதரின் விடுதலை வாழ்வே இறைவனுக்கு மகிமை என்பதை நாம் முழுமையாக நம்ப வேண்டும். மக்கள் பணியில் நம்மை முழுவதும் ஈடுபடுத்த வேண்டும். இயேசுவின் உளப்பாங்கை நமதாக்கி அவரைப் போல் சிந்தித்து செயல்பட்டு முழு மனித விடுதலையை நோக்கி நடை போடுவதும் இப்பயணத்தில் வரும் எதிர்பார்ப்புகளை துணிச்சலுடன் எதிர்கொண்டு நம்மையே முழுமையாக அர்ப்பணிப்பதும் தான் கடவுள் நம்மிடம் ஒப்படைத்திருக்கும் பணியாகும்.
சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்தரலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.